கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, பாஸ்கா கால எண் கிழமைகளின் திங்கள், ஊக்கம் பெற்ற மக்களாய் வாழ்வோமா? பாஸ்கா என்பது கடத்தல். ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு நாம் கடந்து வருவதை தான் பாஸ்கா என்கின்றோம். இஸ்ராயல் மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து உரிமை வாழ்வுக்கு கடந்து வந்தார்கள். இன்றைய நற்செய்தி முதல் வாசகத்தையும் படிக்கின்ற பொழுது சீடர்கள் அச்சம், கலக்கம், குழப்பம், பயம் இந்த மனப்பான்மையிலிருந்து கடந்து வருகின்றார்கள், திடம் பெறுகின்றார்கள், இயேசுவை அறுதியிட்டு அறிக்கையிடுகின்றார்கள், இயேசுவுக்கு சான்று பகர்கின்றார்கள். நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி எல்லோருக்கும் முன்னாலும் துணிவோடு எடுத்துச் சொல்லுகின்றார்கள். பெந்தகோஸ்தே அனுபவத்திற்கு பின்னால், தூய ஆவியை கொடையாக பெற்றுக்கொண்டதன் பின்னால் அவர்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாற்றம், ஒரு நிலையிலிருந்து மற்ற நிலைக்கு அவர்கள் கடந்து போன நிலையை மிக தெளிவாக எடுத்து காட்டியது. இது முதலிலே பேதுரு ஒரு பெண்ணிற்கு பயந்து இயேசுவை 3 முறை மறுதளித்தார். ஒரு அடிமை பெண்ணிற்கு உயிர் பயம் மேற்கொண்டதினாலே அவர் இயேசுவை மறுதளித்தார். இயேசு விட்டு விலகி ஓடினார்கள் சீடர்கள். ஆனால் தூய ஆவியால் திடம் பெறுகின்ற பொழுது இயேசு உயிர்த்த அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டவுடன் துணிவோடு சான்று பகர்கின்றார்கள், துணிவோடு அவர்கள் எடுத்து இயம்புகின்றார்கள். இங்கே அவர்களுடைய வாழ்க்கை மாற்றம் நமக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்க அழைக்கின்றது. உயிர்ப்பின் மக்களாய் உயிர்ப்பின் அனுபவத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே எந்த அளவிற்கு இயேசுவின் உயிர்ப்பு என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை, ஒரு திடனை கொடுத்திருக்கின்றது. என் வாழ்விலே கடந்து வந்த இருளின் சக்திகளிலிருந்து, இருளின் ஆதிக்கத்திலிருந்து, சாத்தானுடைய பிடிகளிலிருந்து, அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து இயேசுவின் உயிர்ப்பு எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கின்றதா? தூய ஆவியை நான் பெற்றுக்கொண்டு இயேசுவுக்கு சான்று பகர தயாராக இருக்கின்றேனா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க அழைப்பை விடுக்கின்றது. அன்பு சகோதரமே, உயிர்ப்பு என்பது, பாஸ்கா என்பது ஏதோ ஒரு நிகழ்வு அல்ல, ஒரு செயல் அல்ல, மாறாக அனுபவம்.
பேதுருவுக்கும் மற்ற சீடர்களும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டதை போல நாமும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முற்படுவோம். அப்படி முற்பட வேண்டுமெனில் நமக்கு தேவையான முக்கியமான குணங்களை பற்றித்தான் இன்றைய திருப்பாடலும் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நம் வாழ்க்கையிலே கடந்து வர வேண்டுமெனில் அடிமைத்தனத்திலிருந்து உரிமை வாழ்விற்கு கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பின் வாழ் கடந்து வர வேண்டுமெனில் அவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்மை முழுவதுமாக அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று திருப்ப அழகாக சொல்கின்றது. இறைவா, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நீதான் தஞ்சம் என்று, நீதான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி உம்மை நான் தேடி வந்து விட்டேன். எப்போது? என் வாழ்விலே இருள் சூழ்ந்திருக்கின்ற பொழுது, என்னை சூழ்ந்து எதிரிகள் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது, என்னுடைய எதிர்கால வாழ்வு ஒரு கேள்விக்குறி என்கின்ற பயமில் இருக்கின்ற பொழுது நான் உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன். கலைமான் நீரோடை வாஞ்சித்து தேடுவதை போல ஆண்டவரே என் உள்ளம் உமக்காய் ஏங்கி தவிக்கின்றது என்று திருப்பாடல் 42:1 வடிப்பதை போல நாம் ஆண்டவரை வாஞ்சித்து தேடி அவரிடம் புகலிடம் தேடுகின்ற பொழுது ஆண்டவர் என் கற்கோட்டையும் அரணுமாக இருக்கின்றார். ஆண்டவர் எனக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கின்றார். ஆண்டவர் என் சார்பாக செயல்படுகின்றார் என்கின்ற அந்த ஒரு உத்வேகம் உணர்வும் நமக்கு வரும். இது நம் விசுவாச வாழ்விலே கடந்து போகின்ற ஒரு நிலையாக இருக்க வேண்டும். ஆழமற்ற உறுதியற்ற விசுவாச நிலையிலிருந்து ஆழமான உறுதியான விசுவாசத்திற்கு நாம் கடந்து வரும். அப்படி வருகின்ற பொழுது திருப்பாடல் ஆசிரியர் சொல்கின்ற பொழுது, என் இதயம் அக்களிக்கும், என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளும், என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். என் உடல், உள்ளம், ஆன்மா அனைத்துமே மகிழ்ந்திருக்கும். வெறும் உடல் உணர்வுகள் மட்டுமல்ல, என் உள்ளமும் மகிழ்ந்து ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுவதாக இருக்கும். ஏனெனில் என் வாழ்வை வழியை அறிந்து கொள்ள கடவுள் எனக்கு துணை புரிவார். நான் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை கடவுள் எனக்கு சொல்லிக் கொடுப்பார் என்று ஆண்டவருடைய செயல்களை பற்றி திருப்பாடல் ஆசிரியர் திருப்பாடல் 14 அழகாக பாடுகின்றார். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையில் ஊட்டம் பெற வேண்டுமெனில் இன்றைய நற்செய்தியில் வருகின்ற இயேசுவின் கல்லறை தேடிச் சென்ற பெண்களிடம் காணப்பட்ட எளிமையான விசுவாசம். அவர்கள் சான்றுகள் தேடி அலையவில்லை. கடவுளுடைய காயங்களை பார்க்க வேண்டும் அல்லது கடவுளுடைய இதயத்தில் கையை விட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. மாறாக அந்த தூதர்கள் சொன்ன செய்தியை நம்பிக்கொண்டு சென்றார்கள். அவர் உயிரோடு இருக்கின்றார் என்ற அந்த செய்தியை நம்பிக்கொண்டு செல்கின்ற பொழுது இயேசு அவர்களை தடுத்தாட்கொள்ளுகின்றார். பெண்களை சந்திக்கின்றார். சந்திக்கின்ற பொழுது அவரை இறுக பற்றி கொண்டார்கள், அடையாளம் கண்டு கொண்டார்கள்.
ஆம் அன்பு சகோதரமே, எளிமையான விசுவாசம். எல்லாவற்றிலும் ஆய்ந்து அறிந்த பிற்பாடே நான் விசுவசிப்பேன் என்பதல்ல, மாறாக என்னுடைய ஆழ்மனதிலே இறைவன் மீது நான் கொண்டிருக்கிற நம்பிக்கை என்னை உந்தித் தள்ளுவதாக இருக்க வேண்டும். சோதனைக்கு பின்னால் தான் நான் விசுவாசத்தை ஏற்றுக்கொள்வது அல்ல, என்னுடைய அன்றாட வாழ்விலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வு வழியாகவும் கடவுள் என்னோடு பேசுகின்றார், எனக்கு வாழ்வை கற்றுக் கொடுக்கின்றார், என் வாழ்வின் நெறிகளை என்னை வழிநடத்து என்கின்ற அந்த உணர்வு வந்தால் நம்முடைய வாழ்க்கை அனுபவத்திலே இயேசுவை கண்டுகொள்ள முடியும். அப்படி இயேசுவை பற்றி கொண்ட பெண்களை இயேசு என்ன சொல்கின்றார்? அவருடைய பயத்தை போக்குகின்றார். எனில் வெறுமையான கல்லறையை மற்றும் தூதருடைய செய்திகள் இவையெல்லாம் அச்சத்தையும் கலக்கத்தையும் பயத்தையும் கொடுத்திருந்தன. இயேசு முதலில் அவர்களுடைய அச்சத்தை போக்கி அஞ்சாதீர்கள் என்று சொல்லி அவர்கள் அச்சத்தை போக்குகின்றார். தொடர்ந்து அவர்களை சாட்சிகளாக மாற்றுகின்றார், அவர்களை தூதுவர்களாக மாற்றுகின்றார். ஆம் அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்விலும் ஊக்கம் பெற வேண்டுமெனில் தூய ஆவியின் கொடைகளுக்காக ஜெபிப்போம். உயிர்த்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நம் உள்ளத்தை திறந்து ஆண்டவரோடு இணைந்திடுவோம். இறைவன் தருகின்ற ஆற்றலை கொண்டு இயேசுவுக்கு சாட்சிகளாக வாழ முற்படுவோம். நம்முடைய அன்றாட வாழ்விலே எல்லா நிகழ்வுகளிலும் ஆண்டவரை பிடித்து கொண்டு அவர் கரங்கள் நம்மை ஒப்படைப்போம். நம் வாழ்வில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் இறைவன் கரம் நம்மோடு இருப்பதை உணர்ந்து இறை பிரசன்னத்திலே வாழ முற்படுவோம். கடவுள் தடுத்தாட்கொண்டு நம்மையும் பாதுகாத்து நம் பயத்தை கலக்கங்களையும் போக்கி நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அவர் கரங்களிலே தவழ்கின்ற உயிர்ப்பின் அனுபவத்தை பெற்ற மக்களாய் நம்மை வாழச் செய்வாராக. இத்தகைய அருளை பெற்றுக்கொள்ள நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இறந்த இயேசு உயிர்த்தெழுந்தார், சாவினை வென்று ஜெயித்தெழுந்தார். இறந்த இயேசு உயிர்த்தெழுந்தார், சாவினை வென்று ஜெயித்தெழுந்தார். அலகையை அழித்து பாவத்தை முறித்து வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்தார். அலகையை அழித்து பாவத்தை முறித்து வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்தார்.